பாசிப்பருப்பு சாம்பார் செய்முறை. தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு அரை கப், புளி சிறிய எலுமிச்சை அளவு தண்ணீரில் ஊற வைத்து சாறெடுக்க, வெங்காயம் 1 பொடியாக நறுக்கியது, தக்காளி 1 நறுக்கியது, காய்கறிகள் விருப்பப்படி முருங்கைக்காய் அல்லது கத்தரிக்காய் அல்லது பூசணிக்காய், பச்சை மிளகாய் 1-2, சாம்பார் பொடி 1 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, தண்ணீர் தேவைக்கு. தாளிக்க எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம் ஒரு சிட்டிகை. செய்முறை: பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் 2 கப் தண்ணீர் சேர்த்து மென்மையாக வேக வைக்கவும். அடுப்பில் பாத்திரம் வைத்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கவும். கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்க்கவும். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி தக்காளி சேர்த்து மசியும் வரை வதக்கவும். காய்கறிகள், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பு சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி வேகவிடவும். காய்கறிகள் வெந்ததும் வேக வைத்த பாசிப்பருப்பு மற்றும் புளிச்சாறு சேர்க்கவும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து 5 முதல் 7 நிமிடம் கொதிக்கவிடவும். சுவை பார்த்து உப்பு சரி செய்து இறக்கவும். பரிமாற சூடான சாதம், நெய், உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது பாப்படத்துடன் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். மேலும் சுவையான சமையல் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.